ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தைராய்டுக்கான எக்ஸசைஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தைராய்டுக்கான ஒரு 2 ஸ்டெப்பு எக்ஸசைஸ் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2 செட்டு எக்ஸசைஸ் நம்ம பண்ணிவிட்டு ரெகுலராக பண்ணிவிட்டு ப்ளஸ்ஸு நான் ஒரு ட்ரிங்க்கு ஒன்று சொல்லியிருப்பேங்க ஆல்ரெடி. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் ஒரு ட்ரிங்க்கு, தைராய்டுக்கான ஒரு ட்ரிங்க்கு ஒன்று, டீ கூட சொல்லலாம். அந்த டீ ஒன்று ப்ரிப்பேர் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதையும் தொடர்ந்து பாருங்கள். அதையும் இந்த எக்ஸசைஸையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கும் போது டெய்லி காலையில் எழுந்தோன்னே ஃபஸ்ட்டு ஒரு டேப்லெட் ஒன்று எடுப்பீங்க. தைராய்டுக்கு ஆல்ரெடி நான் 3 இயர்ஸாக நானும் அந்த டேப்லெட் எடுத்திருந்தேன். அந்த மாதிரி டேப்லெட் எதுவுமே இனிமேல் உங்களுக்கு தேவைப்படாது. இந்த எக்ஸசைஸ் நம்ம நல்லா பண்ணும் போது நம்மளோட தைராய்டு கிளாண்ட் எல்லாமே ஒர்க் ஆக செய்யும். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படி டேப்லெட்லாம் போடாமல் ஒரு லைஃப் ஸ்டைல் ரன் பண்ணிகிட்டு இருந்தோமோ அதே மாதிரியான லைஃப் ஸ்டைல் இனிமேல் தொடர்ந்து நம்ம ரன் பண்ணலாம். ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோக்கு வாங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் ஒன்று ஒன்று எனக்கு ரொம்ப பெரிய பிக்கு சப்போர்ட். ஓகேங்களா? பாய். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எக்ஸசைஸ் பார்த்துடலாம். கண்டிப்பாக வந்து மேட்டு விரிக்கணுங்க. நம்ம தரையில், வெறும் தரையில் பண்ணக்கூடாது. ஒரு மேட் ஒன்று விரிச்சுக்கணும். விரிச்சிட்டு நம்ம நார்மலாக குப்புற படுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி படுத்துடணும். படுத்துட்டு 2 கையை நல்லா ஊனிக்கணும். கீழே ஊனிட்டு இது பார்த்திங்கன்னா கோப்ரா போஸ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க தைராய்டுக்கு. அதாவது பாம்பு மாதிரி நம்ம கையை நல்லா ஊனிட்டு தலையை நல்லா நம்ம சாய்க்கணுங்க. நல்லா சாய்ச்சிட்டு இப்போ பார்த்திங்கன்னா கழுத்து நமக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த தைராய்டு கிளாண்டு நமக்கு நல்லா ஒர்க் ஆகுங்க. நம்ம எந்த அளவுக்கு பின்னாடி ஸ்ட்ரெச் பண்ணுறோமோ அதே அளவுக்கு முன்னாடியும் நம்ம கழுத்தை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி அதை ரிலாக்ஸ் பண்ணணும். நம்ம ஒரு பக்கம் மட்டும் ஸ்ட்ரெச் பண்ணி விட்டுட்டு ஆப்போசிட் டைரெக்ஷன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அதோட சைடு எஃபெக்ட்ஸ், இந்த கழுத்து வலிக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நமக்கு வரும். அதனால் இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கழுத்து அதே மாதிரி கீழே நல்லா குனியணுங்க. பார்க்குறீங்க, இது கேமல் போஸ்ன்னு சொல்லுவாங்க தைராய்டு எக்ஸசைஸ்க்கு. அந்த கழுத்தை நல்லா செஸ்ட்டோடு நல்லா ஒட்டணுங்க. ஒட்டிட்டு நீங்கள் 30 கவுண்ட்ஸு, 50 கவுண்ட்ஸு, அது எல்லாம் கவுண்ட்ஸ் எல்லாம் உங்களுடைய விருப்பம்தாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது கஷ்டமாக தான் இருக்கும் அந்த எக்ஸசைஸ் நம்ம பண்ணும்போது. இது ஒரு 3 செட்டிங்ஸ் பண்ணிக்கோங்க மார்னிங் டைமில் நீங்கள். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன எக்ஸசைஸு, ஒரு ரொட்டீன் மார்னிங் எழுந்தோன்னே கழுத்துக்கான ஒரு சின்ன எக்ஸசைஸுங்க இது. இப்போ பார்த்திங்கன்னா சேம் தாங்க, நம்ம படுத்துட்டு அந்த கோப்ரா போஸுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க இதை நம்ம உக்காந்துட்டு நல்லா கழுத்தை மேலே தூக்கிட்டு அதே இதுவில் நம்ம கீழே சொன்னோம் பார்த்திங்களா, எப்போவுமே எந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷன் பண்ணும்போது தான் நம்மளோட பாடி வந்து நார்மலாக அது ஃபீல் ஆகும். இல்லைன்னா என்னவோ அப்நார்மலாக ஆன மாதிரி இருக்கும், நமக்கு பெயின் இருக்கும். மெல்லமாக பண்ணுங்க. கழுத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தைராய்டு எக்ஸசைஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ணணும். இப்போ இந்த தலையை சுற்றுற எக்ஸசைஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிபி ப்ராப்ளம் எதனா இருந்துச்சுன்னா தலை சுற்றுற மாதிரி இருக்குங்க. அவங்க இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க, வேண்டாம். இல்லை எனக்கு ஒரு டைம் பண்ணும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், தலை சுற்றுற மாதிரி இருந்தால் வேண்டாம், பண்ணாதீங்க. இல்லை ஓகே, பொறுமையாக ரொம்ப ஸ்லோவாக தாங்க இதை பண்ணணும். இப்போ பார்க்குறீங்க, இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 10 10 கவுண்ட்டு, ஈச் எக்ஸசைஸ் 10 கவுண்ட்ஸுங்க. ஒரு ஒரு எக்ஸசைஸுமே நம்ம 10 10 முறை பண்ணால் போதுமானது. மெல்ல மெல்லமாக. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் ஆகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கவுண்டிங் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறீங்க, இது நல்ல ஸ்ட்ரெச்சிங்க, நல்லா தைராய்டு கிளாண்ட்டு நல்லா ஒர்க் ஆகும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. நல்லா நம்ம இந்த கழுத்தை இப்படி தூக்கி கீழே இறக்கி பண்ணும்போது நல்லா ஒர்க் ஆகும். ஓகே, பாய்ங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எக்ஸசைஸ் பார்த்தோம். தொடர்ந்து நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குங்க தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது. ஓகேங்களா? Thank you. Okay, bye.